ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈராக்கிலே இருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ், அதாவது ஃபுராத் நதி வற்றி தங்க புதையலை வெளிப்படுத்தும் வரை மறுமை நாள் நிகழாது என்று சொன்னார்கள். அந்த நபி அவர்களுடைய வாக்கு தற்பொழுது உண்மையாகிக் கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் நபி அவர்களுடைய இந்த வார்த்தையை தற்பொழுது அமெரிக்காவுடைய நாசாவை உறுதிப்படுத்தியிருக்கிறது. அது எப்படி ஃபுராத் நதி தற்பொழுது எந்த அளவுக்கு வற்றிவிட்டது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ந்து மறுமை நாளுடைய உலக அழிவுடைய அடையாளங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அடையாளத்தையும் ஒவ்வொரு தனித்தனி பதிவுகளில் தெளிவான ஆதாரங்களுடன் பேசியிருக்கிறோம். அதன் மூலமாக நீங்கள் பிரயோஜனத்தை அடைந்து கொள்வீர்கள். பல நூறு வருடங்களாக உலகத்துடைய மிகவும் பழைமையான நாகரிகமாக கருதப்படக்கூடிய மெசபத்தேமியா நாகரிகத்தின் புதையல் என்று சொல்லப்படுவது ஈராக்கிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதியைத்தான். மேற்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய மிகவும் நீளமான நதியும் அதிக சிறப்புகள் சொல்லப்பட்ட நதியும் இந்த யூப்ரட்டிஸ். இதை அரபியில் ஃபுராத் என்று கூறுவார்கள். இந்த ஃபுராத் யூப்ரட்டிஸ் நதி டர்க்கியில் ஊற்றெடுத்து சிரியா, அதற்கு பிறகு ஈராக் ஊடாக தஜிலா, அதாவது டைக்ரிஸ் நதியுடன் இணைந்து ஷத்தல் அரப் ஊடாக பாரசீக குடாவிலே கலக்கிறது. இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய நீளம் இரண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது மைல் நீளம் கொண்டது. உயரம் மூவாயிரத்தி ஐநூத்தி இருபது கிலோமீட்டர், அதாவது பத்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு அடி. இந்த நதி டர்க்கியிலிருந்து டைக்ரிஸ் நதியுடன் கலக்கக்கூடிய அந்த தூரம் எவ்வளவு என்று பார்த்தால் மூவாயிரம் கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரம் மைல்களை கொண்டது. இந்த யூப்ரட்டிஸ் நதி முக்கியமாக மூன்று நாடுகளூடாக செல்கிறது: டர்க்கி, சிரியா, ஈராக். டர்க்கியில இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய நீளம் ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கிலோமீட்டர், அதாவது எழுநூத்தி அறுபது மைல். சிரியாவுல இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய அளவு எழுநூத்தி பத்து கிலோமீட்டர், அதாவது நானூத்தி நாற்பது மைல். ஈராக்ல இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய நீளம் ஆயிரத்தி அறுபது கிலோமீட்டர், அதாவது அறுநூத்தி அறுபது மைல் நீளம் கொண்டது. இப்படி மூன்று நாடுகள் ஊடாக இந்த யூப்ரட்டிஸ் நதி பாய்ந்து பாரசீக குடாவிலே கலக்கிறது. இந்த ஃபுராத் யூப்ரட்டிஸ் நதி மிக முக்கியமான ஒரு நதி, வரலாற்று சிறப்புமிக்க நதி என்று தான் சொல்லப்படும். பல நூறு வருடங்களாக இந்த நாடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் இந்த நதியின் மூலமாக அதிகமான பிரயோஜனங்களை அடைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் சமீப காலமாக இந்த நதி தற்பொழுது வற்றி கொண்டு வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். எந்த அளவுக்கு வற்றி விட்டது என்று சொன்னால், அமெரிக்காவுடைய நாசாவிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பிரிவு G R A C E என்ற இந்த அமைப்புக்கு சொல்லப்படும், அதாவது Gravity Recovery and Climate Experiment என்ற அமைப்பு யூப்ரட்டிஸ் நதி தற்பொழுது எழுபது சதவீதம் வற்றிவிட்டதாக அதிகாரப்பூர்வமாக ஆராய்ச்சி செய்து அறிவித்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, எழுபது சதவீதம் இந்த யூப்ரட்டிஸ் நதி வற்றிவிட்டது என்று சொன்னால் இன்னும் முப்பது சதவீதம் தான் பாக்கியாக இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஞ்ஞானத்துடைய வாடையே இல்லாத அந்த காலத்திலே யூப்ரட்டிஸ் நதியை பற்றி பேசியிருக்கிறார்கள். நபி அவர்களுடைய முபாரக்கான நாவின் மூலமாக ஃபுராத் என்ற வார்த்தை வெளியாக இருக்கிறது. நபி அவர்கள் இந்த ஃபுராத் யூப்ரட்டிஸ் நதியை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யஹ்சிர ஃபுராத்துன் அன் ஜபலின் மின் ஸஹப், பெரும் தங்கமலையை இந்த ஃபுராத் நதி வெளிப்படுத்தும் வரை மறுமை நாள் நிகழ மாட்டாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த யூப்ரட்டிஸ் நதியை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். இந்த யூப்ரட்டிஸ் நதியில் மிகப்பெரிய தங்க புதையல் வெளிப்படும், அது அன் ஜபலின் மின் ஸஹப், தங்க மலை என்ற வார்த்தையை நபி அவர்கள் சொன்னார்கள். இப்படியாப்பட்ட ஒரு காலம் வரும் வரை மறுமை நாள் நிகழாது என்று சொன்னார்கள். அதைத்தான் தற்பொழுது நாசா உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்த ஃபுராத் நதி வற்ற வற்றத்தான் அந்த ஃபுராத் நதிக்கு அடியிலே இருக்கக்கூடிய அந்த தங்க புதையல் வெளிப்படும் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொன்னார்கள், யக்தத்திலுன் நாசு அலைஹி, இந்த தங்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி மக்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். இந்த சண்டையிலே ஃபயுக்தலு மின் குல்லி மிஅத்தின் திஸ்அத்து வ திஸ்ஊன், ஒவ்வொரு நூறு பேரில் தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொல்லப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆசைப்படுவான், நான் தான் வெற்றி பெற வேண்டும், அந்த தங்க புதையல் எனக்கு தான் கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசைப்படுவான். இந்த ஆசையின் காரணமாக பலர் அடித்துக் கொண்டே கொல்லப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத்தில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமன் ஹதரஹு ஃபலா யஅகுத் மின்ஹு ஷைஅன், இந்த சந்தர்ப்பத்திலே இந்த யூப்ரட்டிஸ் ஃபுராத் நதியில் இருந்து அந்த தங்கம் வெளிப்பட்டு விட்டால் அந்த இடத்துக்கு யார் செல்கிறாரோ அந்த தங்கத்திலிருந்து எந்த ஒன்றையும் எடுக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? அதை எடுக்கச் செல்வதனால் தன்னுடைய உயிரை போகும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சண்டை, அது யுத்தமாக மாறி பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த தங்கத்தை அடையக்கூடிய ஆசையிலே தங்களுடைய உயிர்களை விட்டுக் கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னெச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபுராத் நதி தங்க மலையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. இந்த செய்தி கேள்விப்பட்டதும் மக்கள் அலை அலையாக அந்த யூப்ரட்டிஸ் நதியை நோக்கி வருவார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அந்த இடத்தில் அதிகமாக மக்கள் இருப்பார்கள். இதனால் ஒருவர் மற்றவரை பார்த்து சொல்வார், லஇன் தரக்னன் நாஸ் யஹுதூன மின்ஹு லயத்ஹபன் பிஹி குல்லா. அந்த மனிதன் மற்றவனை பார்த்து சொல்வார், மக்களை நாங்கள் இப்படியே விட்டுவிட்டால் அனைத்து தங்கத்தையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார்கள், எங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது என்று சொன்னதும் அனைவரும் அந்த புதையலை எடுப்பதற்காக வேண்டி சண்டையிட்டுக் கொள்வார்கள். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபயுக்தலு மின் குல்லி மிஅத்தின் திஸ்அத்து வ திஸ்ஊன், ஒவ்வொரு நூறு பேரில் தொண்ணூத்தி ஒன்பது பேர் கொல்லப்படுவார்கள், ஒருவன் மட்டும் தான் மிஞ்சுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களை, ஆயிரம் பேரை எடுத்துக்கொண்டால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேர் கொல்லப்படுவார்கள், பத்து பேர் மட்டும் தான் மிகுதமாகுவார்கள். இப்படியாப்பட்ட ஒரு சண்டை அந்த இடத்திலே நடந்து அதிகமானவர்கள் கொல்லப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதனால தான் தெளிவாக சொன்னார்கள், ஃபமன் ஹதரஹு, அந்த இடத்தை யார் அடைகிறாரோ, ஃபலா யஹுத் மின்ஹு ஷைஆ, அந்த புதையலில் இருந்து எந்த ஒன்றையும் எடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் சொன்னால் அதிலே ஆயிரம் அர்த்தங்கள் மறைந்திருக்கும். இதை நபி அவர்கள் தெளிவாக முன்னெச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, சிலர் கூறுகிறார்கள் இந்த யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து தங்க புதையல் வெளிப்படும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையான தங்கம் கிடையாது. மாற்றமாக யூப்ரட்டிஸிலிருந்து இன்னும் அதிகமான பல விடயங்கள், உதாரணமாக அந்த பகுதியிலிருந்து பெட்ரோல், டீசல் இது போன்ற விடயங்கள் தான் வெளிப்படும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கம் என்ற வார்த்தையின் மூலமாக சொல்லியிருக்கிறார்கள் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஹதீஸுக்கு கீழால் மார்க்க அறிஞர்கள் தெளிவாக சொல்கிறார்கள், நபி அவர்கள் இந்த ஹதீஸிலே சொன்ன அந்த அன் ஜபலின் மின் ஸஹப், தங்க மலை என்பது ஹகீகியுன், யதார்த்தமான தங்கமலை. உண்மையிலேயே யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து தங்கம் தான் வெளிப்படுமே தவிர வேறு எந்த ஒன்றும் கிடையாது. ஆகவே நாம் நினைத்த பிரகாரம் நமது மூளைக்கு படக்கூடிய விடயத்தை எல்லாம் ஹதீசுடன் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அருமையானவர்களே, நபி அவர்கள் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும், அது யதார்த்தமானதாகத்தான் இருக்கும். ஆகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வார்த்தையிலே அதிகமான நம்பிக்கை இன்று யூதர்கள், இதே போல கிறிஸ்தவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதனால தான் யூப்ரட்டிஸ் நதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் கொண்டு வருவதற்கு பல நாடுகள் பல வருடங்களாக முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது இந்த யூப்ரட்டிஸ் நதியை எடுத்துக்கொண்டால் இந்த யூப்ரட்டிஸ் நதி டர்க்கி, சிரியாவின் ஊடாகத்தான் பாய்ந்து ஈராக்கின் ஊடாக பாரசீக குடாவிலே கலக்கிறது. இந்த டர்க்கி இதே போல சிரியா அரசாங்கம் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய அந்த நதிக்கரையிலே மிகப்பெரிய அணைக்கட்டுகளை அமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அதிகமான தொழிற்சாலைகளும் இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய கரை பகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் எதற்காக வேண்டி இப்படியாப்பட்ட விடயத்தை அமைத்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் மிகவும் அறிந்தவன். இதே போல இஸ்ரேலும் இந்த ஃபுராத் நதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். த கிரேட்டர் இஸ்ரேல் என்ற ஒரு புதிய மெப்பை அவர்கள் தயார் செய்து அந்த மெப்பில் பார்க்கும் பொழுது இங்கே ஈஜிப்டுடைய நைல் நதியிலிருந்து ஈராக்குடைய யூப்ரட்டிஸ் நதி வரை இருக்கக்கூடிய எல்லா இடமும் யூதர்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதே போலத்தான் ஈராக்கில் அமெரிக்கானுடைய பேஸும் இந்த ஃபுராத் நதியை அண்மித்த பகுதியில் அமைந்திருப்பதாக சொல்லப்படுது. இதே போல ரஷ்யா, சைனா போன்ற நாடுகளுடைய முக்கியமான போர்சஸும் இந்த இடத்திலே முகாமும் அமைத்திருந்தார்கள் இதற்கு முன்னால். ஆகவே பல நாடுகளை சேர்ந்தவர்கள் எப்படியாவது இந்த யூப்ரட்டிஸ் நதியை எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கீழால் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியிலே இறங்கியிருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? தெளிவாக நபி அவர்களுடைய ஹதீஸின் மீது இவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து ஒரு நாள் மிகப்பெரிய தங்க புதையல் வெளிப்படும். இந்த யூப்ரட்டிஸ் நதியுடைய நிலையை தற்பொழுது பார்க்கும் பொழுது எழுபது சதவீதமான அளவு யூப்ரட்டிஸ் நதி வற்றிவிட்டதாக தற்பொழுது நாசாவுடைய அந்த அமைப்பு கூறுகிறார்கள். அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து தங்க புதையல் வெளிப்படுவது உலக அழிவுடைய முக்கியமான அடையாளம். தெளிவாக நபி அவர்கள் சொன்னார்கள், இது மறுமை நாளுடைய அடையாளம். இது நடந்தால் உலக அழிவு உண்டாகிவிடும், மறுமை நாள் சமீபமாகிவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். எனவே நபி அவர்கள் இந்த விடயத்திலே எச்சரிக்கை தான் செய்திருக்கிறார்களே தவிர இதை எடுக்கச் சொல்லி எந்த ஹதீஸிலும் நபி அவர்கள் சொல்லவில்லை. ஆகவே தற்பொழுது இந்த யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து தங்கப்புதையல் வெளிப்படக்கூடிய காலம் மிக மிக நெருங்கிவிட்டது. அருமையானவர்களே, ரிப்போர்ட்டை பார்க்கும் பொழுது மிக மிக நெருக்கமாகத்தான் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் பூரா முஸ்லிம்களையும் இப்படியாப்பட்ட பயங்கரமான முசீபத்துகளை விட்டு பாதுகாத்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடியவர்களாக ஆக்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.